கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் லூட்விக். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. இவருடைய நாடு டென்மார்க். இவருடைய தரிசன பூமி சுமித்ரா தீவு. என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். இருபது வயதான லுட்விக் கால் உடைந்த நிலையில் படுக்கையில் படுத்திருந்தார். மேற்கண்ட வசனத்தை மீண்டும் மீண்டும் படித்தார். மிகவும் சோகமான குரலில் தன் தாயை அழைத்தார். அம்மா, நான் மீண்டும் நடக்க முடியுமா? ஆண்டவரின் தேவையை சந்திப்பாரா? நான் கேட்கும் உதவியை அவர் செய்வாரா? தாய் மிகுந்த நம்பிக்கையுடன் தன் மகனின் கரங்களை பற்றி பிடித்து கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ளச் செய்தார். மூன்று வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் தன் படுக்கையை விட்டு குதித்து எழுந்து நடந்தார், ஓடினார். இருபத்தி நாலு வயது இளைஞர் அவர். கையில் வேதாகமத்துடன் சுமுத்ரா தீவை நோக்கி பயணமானார். இதுவரை கிறிஸ்து யார் என்பதை அறியாத மக்களுக்கு தன் வாழ்வில் நடந்த அற்புதங்களை எடுத்து கூற மாபெரும் மிஷனரியாக சென்றார். பேபாக் என்ற மக்கள் கூட்டம் பல இடையூறுகளின் மத்தியில் பொறுமையுடன் அவர்களுக்கு கிறிஸ்துவை பிரசங்கித்தார். அவர்கள் மொழியிலேயே வேதாகமத்தை மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அங்கு ஊழியத்தை ஆரம்பித்த அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் இரண்டாயிரம் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை பேபாக் மொழியில் வெளியிட்டார். பெரும் புதையலை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில் மக்கள் அனுதினமும் கிறிஸ்துவுக்குள் வளர ஆரம்பித்தனர். மக்களுடைய கலாச்சாரத்தை மாற்றாமல் மக்களோடு மக்களாக பணி செய்த லுட்விக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்த பொழுது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்கு ஆதாயப்படுத்தியிருந்தார். தற்பொழுது இந்தோனேசியாவின் மாபெரும் கிறிஸ்தவ மக்கள் தொகை உள்ள இடம் சுமுத்ரா தீவே ஆகும்.
லுட்விக் அவர்களின் கனவு நனவானது. இறைச்சித்தம் நிறைவேறியது. பிரியமானவர்களே, ஆண்டவரிடமிருந்து சரீர சுகத்தை பெற்று ஊழியம் செய்ய முன் வருகிறீர்களா? தேவ அன்பின் அனலில் வாழப் பழகியவனை உலகத்தின் நெருப்புகள் ஒன்றும் செய்வதில்லை. பிரியமானவர்களே, லுட்விக் தன்னுடைய வாலிப வயதில் கால் முறிந்தவராக படுக்கையில் இருந்த பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை விசுவாசித்தார். அவருடைய தாய் அதில் அதிக நம்பிக்கையை அவருக்கு ஊற்றினார். அந்த விசுவாசம் மூன்று ஆண்டுகளில் நிறைவேறியது. உடைந்த கால்கள் சரி செய்யப்பட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தார். ஆம், இயேசுவின் நாமத்தினாலே நாம் நம்முடைய தேவைகளை அவருடைய பாதத்தில் நாம் வைக்கின்ற பொழுது அந்த தேவைகளை கர்த்தர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஆம், இயேசுவின் நாமத்தினால் நாம் அவருக்கு சித்தமானதை கேட்கும் பொழுது அதை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். ஆண்டவராக இயேசுவின் கரத்தில் நன்மை பெற்ற இந்த வாலிபன் லுட்விக் சும்மா இருக்கவில்லை. சுமுத்ரா தீவை நோக்கி உடனடியாக பயணம் செய்தார். ஆண்டவருக்காக, இயேசுவுக்காக சாட்சியாக வாழ்ந்தார். இரண்டாயிரம் ஆத்துமாக்களை அவர் ஆதாயப்படுத்தினார் முதலில். பின்பு அவர் மரிக்கும் பொழுது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய பணியாக இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்று நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற சில நூறு ஆத்துமாக்கள், சில ஆயிரம் ஆத்துமாக்களை நம்மால் சரியாக சீரும் சிறப்புமாக செவ்வையாக வழிநடத்த முடிகிறதா? சிந்தித்து பாருங்கள். உங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களை நீங்கள் சரியாக நடத்துகிறீர்களா? வழிவிலகி போகாதபடி அவர்களை கிறிஸ்துவுக்குள் காத்துக் கொள்கிறீர்களா? புதிய ஆத்துமாக்கள் சபையில் சேருவதற்கு உங்களுடைய பிரயாசம் என்ன? உங்களுடைய அர்ப்பணிப்பு என்ன? யோசித்து பாருங்கள். கிறிஸ்துவினிடத்திலிருந்து நாம் அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறோமே, அதற்கு ஈடாக பிறருக்கு கிறிஸ்துவை அறிவிக்க நம்மால் இயன்றதை செய்வோம், செபிப்போம், கொடுப்போம். கிறிஸ்து அழைப்பாரானால் ஊழியத்திற்கு கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் பதிமூன்று பதினான்கு அதிகாரங்கள், சங்கீதம் அறுபத்தி எட்டு, மார்க் இரண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.